ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். குறிப்பிட்ட நாட்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய வாஸ்து நாளில் வாஸ்து பகவானை நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வாஸ்து ரீதியாக இருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாமே நீங்கும். பொதுவாகவே அந்த நாளில் சொந்த வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க பூமி பூஜை செய்வாங்க, கிணறு தோன்றுவதற்காக பூஜை செய்வாங்க. பூமி சம்பந்தப்பட்ட பூஜைகள் அனைத்தும் செய்வதற்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்கும். அதே நாளில் நம்ம தீபமேற்றி சிவபெருமான வழிபாடு செய்தோன்னா சொந்த வீடு கட்டுவதற்குரிய வாய்ப்புகள் நமக்கு உண்டாகும். நம் வீட்டில் இருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாமே நீங்கும். வாஸ்து நாள் பார்த்திங்கன்னா ஜனவரி மாதம் 25ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு வருது. அன்றைய நாளில் ஏகாதசியும் கூட. இந்த வாஸ்து நாளில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை மட்டும்தான் நம்ம வாஸ்து நேரம்னு சொல்லுவோம். அந்த நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 10:41லேருந்து 11:17 வரைக்கும் இருக்கும். இந்த நேரத்தை தான் வாஸ்து நேரம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த நேரத்தில் நம்முடைய வீட்டில் எளிமையாக தீபமேற்றி வழிபாடு செய்தோன்னா சிவபெருமானின் அருளிலும் வாஸ்து பகவான் அருளிலும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தோஷமும் விலகும், சொந்த வீடு கனவும் நினைவாகும். இந்த தீபத்தை வாஸ்து நேரத்தில் வீட்டு பூஜை அறையில் செய்யணும். வீட்டு பூஜை அறையில் சிவபெருமானின் படத்திற்கு முன்னாடி சுத்தம் பண்ணுங்க. அந்த இடத்துல கொஞ்சம் மஞ்சள் தடவி அதற்கு மேலே பச்சரிசி மாவால் ஏதாவது ஒரு கோலத்தை ஒன்று போடுங்க. அந்த கோலத்தின் 4 திசையிலையும் 4 அகல் விளக்குகள் வைத்து நீங்கள் தீபம் ஏற்றணும். அந்த விளக்குகள் கோலத்திற்கு உள்புறமாக இல்லாமல் வெளிப்புறமாக இருக்கும்படி பார்த்துக்கோங்க. இந்த அகல் விளக்கில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றுங்க. 4 விளக்கில் இருக்கக்கூடிய தீபம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு திசையை பார்த்தவாறு இருக்கணும். இந்த தீபத்தை ஏற்றி வச்சதுக்கப்புறம் நம்முடைய வீட்டில் என்ன இருக்கோ அதை சிவபெருமானுக்கு நைவேத்தியமாக நீங்கள் வைக்கலாம். ஓம் நம சிவாய ஓம்ங்கிற மந்திரத்தை 108 முறை சொல்லணும். சிவபெருமான்கிட்ட உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை முன்வைங்க. சொந்த வீடு கட்டணும், இல்லை சொந்தமாக இடம் வாங்கணும், இல்லை வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து தோஷம் நீங்கணும்னா உங்களுடைய வேண்டுதலை இந்த மாதிரி சொல்லி நீங்கள் முன்வைக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் தீப தூபம்லாம் காட்டி உங்கள் வழிபாட்டை நிறைவு பண்ணிக்கோங்க. இந்த தீபம் வாஸ்து நேரம் ஆரம்பிக்கும் பொழுது ஏற்றணும். வாஸ்து நேரம் முடியும் வரை இந்த தீபம் எரியணும். வாஸ்து நேரம் முடிந்ததும் நீங்கள் தீபத்தை குளிர வச்சுக்கலாம். இந்த நாளில் இந்த நேரத்தில் சிவபெருமானை நினைச்சு இந்த முறையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தோன்னாக்கா கண்டிப்பாக நம்முடைய வீடு நிலம் தொடர்பான அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேறும், அனைத்து தோஷமும் விலகும். நம் வீட்டில் எந்த தோஷமும் இல்லைனாலே பரவாயில்லைங்க, இல்லாமல் இருந்தாலே கடன் பிரச்சனை வராது, ஆரோக்கிய தொல்லை இருக்காது. அதனால் கட்டாயம் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய வாஸ்து நாளை பார்த்துக்கோங்க. அந்த குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வைங்க. இது மாதிரி செய்யும் பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தோஷங்களும் விலகும், கடன் தீரும், ஆரோக்கிய குறைபாடு நீங்கும், வீட்டில் உள்ளவங்க நிம்மதியாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சொந்த வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அந்த நாளில் ஏகாதசி திதியும் வருது. சனிக்கிழமையில் ஏகாதசி திதி வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. அந்த நாளில் மறக்காமல் பெருமாள் வழிபாடு செய்யுங்க. முடிஞ்சால் ஒரு கைப்பிடி அளவுக்கு துளசி வாங்கிட்டு போய் பெருமாளுக்கும் தாயாருக்கும் கொடுத்துட்டு வணங்கிட்டு வாங்க. மனசார நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு இதெல்லாம் செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே நீங்கும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.